அமலாக்கத்துறை அதிகாரி தொடர்ந்த வழக்கானது தற்பொழுது அவருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசின் அதிகாரிகள் இதுபோன்று தவறு செய்யும் போது அதை விசாரணை செய்ய மாநில விசாரணை பிரிவுக்கு முழு அதிகாரம் உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரியை லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்த வழக்கை சிபிஐக்கு மாற்றும்படியும் ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தது. ஒன்றிய அரசின் அதிகாரிகள் கைது செய்யப்படுவதற்கு தமிழக அரசுக்கு உரிமை உண்டு எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரி தொடர்ந்த வழக்கு இந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ரஃபிக் ராஜா. ரஃபிக் ராஜா, இந்த விவரங்கள் என்ன?
நிச்சயமாக திண்டுக்கல்லில் அரசு மருத்துவரின் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கை அவருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கை முடித்து தருவதாக மதுரை மண்டல அமலாக்கத்துறையில் துணை அதிகாரியாக பணியாற்றிய திவாரி மருத்துவரிடம் ஒரு பேரம் பேசியிருந்தார். இது சம்பந்தமாக அவர் 3 கோடி ரூபாய் பணம் கேட்டபோது அரசு மருத்துவர் அதற்கு தர மறுத்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ஒரு புகார் மனு கொடுத்திருந்தார். புகாரின் அடிப்படையில் அவர் கடந்த 1ஆம் தேதி கைது செய்யப்பட்டு தற்போது மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த வழக்கு என்பது மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறை அதிகாரிகளை மாநில அரசு கைது செய்யும் நடவடிக்கை என்பது சட்டவிரோதம். குறிப்பாக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அமலாக்கத்துறையினுடைய முழு அதிகாரம் பறிக்கப்படும். எனவே இந்த வழக்கை சிபிஐ உடைய விசாரணை பிரிவுக்கு மாற்ற வேண்டும். அதுவரை இந்த வழக்குடைய விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் லஞ்ச ஒழிப்புத்துறை என்பது அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நுழைந்து சோதனையிட்டுள்ளது. இதுவும் சட்டவிரோதம். எனவே இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரிதான் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுதான் தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளையால் விசாரணை செய்யப்பட்டு அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நீதிபதி எம் சுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வில் இந்த மனு என்பது தற்போது விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பில் அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய நடவடிக்கை என்பது முழுக்க முழுக்க உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நடைபெற்றுள்ளது. சட்ட விதிகளின்படி தவறு செய்யக்கூடிய ஒன்றிய அரசின் அதிகாரிகளை கைது செய்வதற்கு மாநில அரசு அதிகாரிகளுக்கு உரிய வரம்பு என்பது உள்ளது. இதன் அடிப்படையில் எந்த சட்ட விதிமுறைகளும் இல்லை என்று வாதிட்டார். அதே போல தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஆஜராகி அமலாக்கத்துறை அலுவலகம் மற்றும் அமலாக்கத்துறையுடைய அதிகாரியுடைய வீடுகளில் சோதனை செய்தது என்பது சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டது. எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை எந்த சட்ட விதிமுறை மீறலும் இல்லை. குறிப்பாக உச்சநீதிமன்றம் மற்றும் பல்வேறு மாநில உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் நீதிபதி இந்த அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். குறிப்பாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளில் குறிப்பிடத்தக்கது என்பது மாநில அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை என்பது எந்த விதிமுறை மீறலும் இல்லை. குறிப்பாக ஒன்றிய அரசு அந்த அமலாக்கத்துறை அதிகாரி கைது நடவடிக்கையில் விதிமுறை மீறல் இல்லை என்பதை தெளிவாக தற்போது உத்தரவாக பிறப்பித்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்யப்பட்டவுடன் குறிப்பாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சோதனையிட்ட போதோ அல்லது அவருடைய இல்லத்தில் சோதனையிட்ட போது விதிமுறை மீறலும் இல்லை. எனவே லஞ்ச ஒழிப்புத்துறை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டிய தேவை இல்லை என்பதை உத்தரவில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு விசாரணை என்பது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை செய்யலாம், இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை என கூறி இந்த மனுவையும் தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
ரஃபிக் ராஜா, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.